வணக்கம் நண்பர்களே. தலைமை பண்பு என்பது எல்லோருக்கும் எளிதாக வாய்த்து விடுவதில்லை. நல்ல பயிற்சியும் முயற்சியும் வேண்டும். தலைமை என்றாலே வழிகாட்டி முன் செல்வதாகும். நல்ல வழிகாட்டலை கொண்ட குடும்பம் வளமான வாழ்வை பெறுகிறது. நல்ல வழிகாட்டியை கொண்ட நாடு தன்னுடைய உயர்ந்த லட்சியத்தை நோக்கி நடைபோடுகிறது. நிறுவனங்கள், தொழில்கள் அடையும் வளர்ச்சியும் வெற்றியும் சிறந்த தலைமை பண்புகள் கொண்ட ஒரு தலைவரின் கையில்தான் இருக்கிறது. நீங்கள் எந்த துறையை சேர்ந்தவராக இருந்தாலும் உங்கள் தகுதிகளை உயர்த்தி கொண்டு மேலும் உயர்வதற்கு தலைமை பண்பு அவசியம் இல்லையா? ஒரு சிற்றரசன் ஒரு முறை ஒரு பேரரசனுடன் போர் புரிய வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டான். படை வீரர்களுக்கு பெரும் பதட்டமான சூழ்நிலை. காரணம், மிகச் சிறிய படையை உடைய தங்களால் அத்துணை பெரிய படையை எதிர்த்து நின்று போரிட முடியுமா என்பது என்று பெரிய அச்சம் இருந்தது. அரசனின் ஆணையையும் மீற முடியாதே. இந்த எண்ணமே அவர்களை துவண்டு போக செய்தது. இதனை உணர்ந்து கொண்ட அந்த அரசன் படை வீரர்களை அழைத்து, நம்மிடம் மன உறுதி இருந்தால் எத்தகைய பகைவனையும் சமாளிக்கலாம். நம் மனம் எத்தனை பலம் வாய்ந்ததாக இருக்கிறதோ அதை கொண்டுதான் எதிரியை வீழ்த்த முடியும். அதனால் எக்காரணம் கொண்டும் மனம் தளரக்கூடாது என்று நம்பிக்கையூட்டும் விதமாக பேசியதோடு, தாங்கள் தங்கியிருந்த காளிமாதா கோவிலின் முன் தங்களுடைய ஆன்ம பலத்தையும் சோதித்து கொள்ளலாம் என்று திட்டம் போட்டார். ஒரு நாணயத்தை எடுத்து சுண்டிவிட்டு, தலை விழுந்தால் நாம் போரில் எக்காரணம் கொண்டும் தலை கவிழ மாட்டோம் என்று உறுதியாக சொல்லி தேவி முன்னால் சங்கல்பம் செய்து கொண்டு அந்த நாணயத்தை சுண்டிவிட்டார். வீரர்கள் மிக ஆவலாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அரசன் சொன்னது போலவே தலை விழுந்தது. உடனே வீரர்களிடம் உற்சாகம் பொங்கியதோடு காளி தேவியின் அருள் தங்களுக்கு பூரணமாக கிட்டிவிட்டது, இனி தோல்வி என்ற பேச்சுக்கே இடமில்லை என்று உறுதியாக நம்பிய படை வீரர்கள் போருக்கு தயாராகிவிட்டனர். அதே உறுதியோடும் உற்சாகத்தோடும் போரிட்டவர்கள் இறுதியாக வெற்றி மாலையும் சூடி வந்தனர். எல்லாம் முடிந்துவிட்டது. அனைவரும் மகிழ்ச்சியாக நாடு திரும்பியவுடன் தளபதி அரசரிடம் மெல்ல வந்து, அரசே, ஒருவேளை நீங்கள் நாணயத்தை சுண்டிய பொழுது அதில் பூ விழுந்திருந்தால் என்ன ஆகியிருக்கும்? வீரர்கள் போரிடவே தயங்கியிருப்பார்களே, காரியமே கெட்டிருக்குமே என்று ஆச்சரியமாக கேட்டார். அப்போது அரசன் புன்சிரிப்புடன் ஒன்றுமே பேசாமல் அந்த நாணயத்தை எடுத்து அவரிடம் காட்டுகிறார். அதில் இரண்டு பக்கமும் தலை மட்டுமே இருந்தது. அரசரின் சமயோசித புத்தியையும் வீரர்களுக்கு மன உறுதியை ஊக்குவிக்கும் விதமாக செயல் புரிந்ததற்கும் முதலில் அரசனின் தன்னம்பிக்கையும் மன உறுதியும் சரியான வழிநடத்தலுமே என்பதன்தான் காரணம் அப்படி என்று புரிந்து கொண்டார். இந்த தலைமை பண்பு மட்டுமே ஒரு காரியத்தை வெற்றி பாதையை நோக்கி செலுத்துகிறது இல்லையா? செப்டம்பர் பதினொன்று உலக வர்த்தக மையம் தகர்க்கப்பட்டது யாருக்கும் நினைவை விட்டு அகலவே அகலாது இல்லையா? அமெரிக்கா மட்டுமல்ல, ஒட்டுமொத்த உலகமும் அதிர்ச்சியில் உறைந்தும் போனது அந்த செப்டம்பர் பதினொன்று. யாரும் எதுவும் செய்வதறியாது சுருண்டு கிடந்த போது மின்னல் வேகத்தில் சுதாரித்து கொண்டு துள்ளி எழுந்த முதல் நபர் யார் தெரியுமா? நியூயார்க் நகர மேயர் ருடால்ஃப் கில்யானி. இது முடங்கி கிடக்கும் நேரமல்ல, செயலாற்ற வேண்டிய தருணம் என்று அதிகாரிகளை தட்டி எழுப்பினார் அவர். மீட்பு பணிகள் பேய் வேகத்தில் நடந்தன. குவிந்த வேலைகள் ஒரு புறம், குடைந்தெடுக்கும் மீடியா ஒரு புறம், கதிகலங்கி நின்ற மக்களுக்கு நம்பிக்கை ஊட்ட வேண்டிய மாபெரும் பொறுப்பு வேறு இன்னொரு புறம் அவரை போட்டு அழுத்தியது. ஓயவே இல்லையே மனிதர். அதனால்தான் மிக விரைவில் நியூயார்க் நகரம் விழித்து கொண்டது. அமெரிக்காவும் சுதாரித்து கொண்டது. சிக்கலான சூழலில் சிறப்பாக செயலாற்றுவது மாபெரும் கலை. அதுவும் தலைமை பொறுப்பில் இருப்போருக்கு இது ஒரு சவாலான கலை. அந்த கலையில் கரை கண்டவர் இந்த கில்யானி. நமக்கும் இது ஒரு பாடம்தான் இல்லையா? மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.